போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் பதினைந்து. சமரனும் மேகராணியும் சிரித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு தூரத்தில் நின்று கொண்டிருந்த சூரியோதயனுக்கு கோபம் வந்துவிட்டது. நெஞ்சில் பொறாமை நெருப்புடன் இருவரையும் நோக்கி அடியெடுத்து வைத்தான். அதே நேரம் சுமிருதி மகாபீடத்தின் மீது கைகளை வைத்து கண்களை மூடி நின்று கொண்டிருந்தாள் தரங்கினி. அப்போது மேடையில் இருந்து ஒரு குரல் ஒலித்தது. தரங்கினி எட்டு நட்சத்திரங்கள்! எட்டு நட்சத்திர சக்தியை பெற்ற தரங்கினி வெற்றி வீராங்கனையாக அறிவிக்கப்படுகிறாள். ஒரு மாதத்திற்கு பிறகு வரப்போகும் இந்திர விழாவில் கலந்து கொள்ளும் முழு தகுதியையும் பெறுகிறாள் என்று அறிவித்தார். கூட்டத்திலிருந்து ஹோவென்ற சத்தத்தோடு கூடிய கரகோஷம் அலையென எழுந்து அவள் காதுகளை எட்டியது. அதை கேட்ட தரங்கினி மிகுந்த உற்சாகத்தோடு கண்களை திறந்து பார்த்தாள். சுமிருதி மகாபீடத்தின் மீது எட்டு நட்சத்திரங்கள் ஜொலித்துக் கொண்டிருப்பதை பார்த்தவுடன் நெஞ்சின் மீது கை வைத்து தனது நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தினாள். கடந்த ஆண்டு ஏழு நட்சத்திரங்களை பெற்ற தரங்கினி ஒரு வருட கடின உழைப்பால் இந்த முறை எட்டு நட்சத்திரங்களை எட்டியிருந்தாள். தாரகிய வம்சத்தின் முதல் ஐந்து இடங்களில் அவள் இருந்தாள். எனவே அவள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அங்கே கூட்டத்தோடு கூட்டமாக நிகண்டனும் அமர்ந்திருந்தான். யவனிகாதான் அவனை அந்த விழாவுக்கு அனுப்பி வைத்திருந்தாள். அவனது கவனம் முழுக்க முழுக்க சமரனின் மீதுதான் பதிந்திருந்தது. ஒருவர் எவ்வளவுதான் நம்பிக்கையோடு இருந்தாலும் எதிர்மறையான கருத்துக்களை தொடர்ந்து அவரை நோக்கி சொல்லிக்கொண்டே இருந்தால் அவரது நம்பிக்கையில் அவருக்கே ஒருவித சந்தேகம் வந்துவிடும். அதன் பிறகு அவரால் அதே நம்பிக்கையோடு போட்டியில் கலந்து கொள்ள முடியாது. அவன் தோல்வியை தழுவ அதுவே காரணமாகிவிடும் என்ற யவனிகாவின் யோசனைக்கிணங்க நிகண்டன் கூட்டத்தில் சில நபர்களை ஏற்பாடு செய்திருந்தான். அவர்கள் சமரனை அவன் காதுபடவே கேலி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சமரன் அவர்களது கேலி பேச்சுகளை பொருட்படுத்துவதாக தெரியவில்லை. மேகராணி சமரனை பார்த்து, போன வருஷம் தரங்கினி ஏழு நட்சத்திர சக்தியை அடைஞ்சிருந்தா, இப்போ எட்டு நட்சத்திர சக்திக்கு உயர்ந்திருக்கா. ஒரு வருஷத்துல ஒரே ஒரு நட்சத்திர சக்தியை தான் அதிகப்படுத்தியிருக்கா. அதுக்கே அவ எவ்வளோ அலட்டிக்கிறா பாத்தியா சமரா என்று கூறினாள். சமரன் தரங்கினியை கவனித்தான். தரங்கினி தனது நண்பர்கள் கூட்டத்துக்கிடையே மிடுக்குடன் நின்று கொண்டிருந்தாள். அப்போது மேடையிலிருந்து அடுத்த போட்டியாளரின் பெயர் அறிவிக்கப்பட்டது. போட்டியாளர்கள் ஒவ்வொருவராக போட்டியில் கலந்து கொண்டு தங்களது நட்சத்திர சக்தியை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். தரங்கினிக்கு பிறகு வந்த போட்டியாளர்களில் கிட்டத்தட்ட ஒன்பது போட்டியாளர்களில் ஒருவர் மட்டுமே ஏழு நட்சத்திர சக்தியை அடைந்திருந்தார். பலரும் தொடர்ந்து தோல்வியடைந்து கொண்டே இருந்தார்கள். அப்போதுதான் மேகராணியின் பெயர் அழைக்கப்பட்டது.
அவள் பெயர் உச்சரிக்கப்பட்டவுடன் அங்கிருந்த அனைவரது பார்வையும் மேகராணியை நோக்கி திரும்பியது. மேகராணியின் முகத்தில் துளி கூட பதட்டமே இல்லை. அவள் கம்பீரமாக எழுந்து புன்னகையோடு கூட்டத்துக்கு நடுவே நடந்து சென்றாள். வழக்கம் போல அனைவரும் ஹோவன கத்தி அவளை உற்சாகப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அவற்றையெல்லாம் ரசித்தபடி அழகாக சிரித்துக்கொண்டே ஒய்யாரமாக நடந்து மேடையை நோக்கிச் சென்றாள். அவள் மேடைக்குச் சென்றவுடன் அங்கிருந்தவர்கள் அனைவரும் அவளையே கண்கொட்டாமல் பார்க்க ஆரம்பித்தனர். பெரியவர்களின் கவனம் கூட இப்போது அவள் மீதுதான் இருந்தது. மேகராணி தாரகிய வம்சத்தின் நம்பிக்கைக்குரிய பெண் என்பது அனைவருக்கும் தெரியும். அவளுடைய நட்சத்திர சக்தியின் முடிவு என்னவாக இருக்கும் என்று தெரிந்து கொள்ள அருணேந்திரரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். அவள் சுமிருதி மகாபீடத்துக்கு அருகே சென்றவுடன் அந்த தூணில் கை வைத்து கண்களை மூடிக்கொண்டாள். சில வினாடிகளில் தன் கையிலிருந்து சக்தி வெளிப்படுவதை உணர்ந்தாள். அந்த தூண் திகைப்பூட்டும் ஒளியுடன் பிரகாசிக்கத் தொடங்கியது. நட்சத்திரங்கள் ஒன்று, இரண்டு, மூன்று என அதிகரித்து ஆறு, ஏழு என அதிகரிக்க அதிகரிக்க அனைவரும் கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். நட்சத்திரங்களின் எண்ணிக்கை இறுதியாக ஒன்பதை அடைந்து சட்டென அனைத்து நட்சத்திரமும் மறைந்து அபராஜிதா என்னும் அடையாளம் மிகவும் பளிச்சென பிரகாசித்தது. அதை கண்டவுடன் சில நொடிகளில் மூச்சை நிறுத்திய மக்கள் பின்னர் திடீரென்று ஒரு மகிழ்ச்சி அலையை உருவாக்கி கரகோஷம் எழுப்பினார்கள். அவர்களின் சத்தம் விண்ணை முட்டியது. தாரகிய வம்சத்து உறுப்பினர்கள் அனைவரும் அதை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். மேடையில் நின்று கொண்டிருந்த அறிவிப்பாளர் கூட்டத்தின் கரகோஷத்தை விட அதிக சத்தத்தில் கத்தினார். மேகராணி ஒன்பது நட்சத்திர சக்தியை அடைந்து அபராஜிதா எனும் அரிய பட்டத்தை பெறுகிறாள். அபராஜித பெண் மேகராணி வாழ்க என்று ஓங்கி ஒலித்தார் அறிவிப்பாளர். அந்த முடிவை பார்த்து அறிவிப்பாளரும் அதிர்ந்து போனார் என்பது அந்த மனிதனின் முகத்தில் தெளிவாக தெரிந்தது. மேகராணி மகிழ்ச்சியோடு மக்களை பார்த்து கைகளை அசைத்தபடி மேடையில் அங்கும் இங்குமாக நடந்து புன்னகை சிந்தினாள். அறிவிப்பாளர் மேலும் தொடர்ந்தார். இருபது வயதே ஆன இளம்பெண் மேகராணி இத்தனை சிறு வயதில் அபராஜித பட்டத்தை அடைந்து விட்டாள். இதே நிலை நீடித்தால் வருங்காலத்தில் தலைவியாகும் தகுதியை பெறக்கூட வாய்ப்பு இருக்கிறது என்று கூறினார். அவனது பேச்சை கேட்டு அருணேந்திரருக்கும் பெருமை ஏற்பட்டது. அவர் அருகில் அமர்ந்திருந்த மற்ற பெரியவர்களும் இந்த முடிவைக் கண்டு இன்ப அதிர்ச்சி அடைந்தனர்.
மேகராணி நம்பிக்கைக்குரியவள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இருபது வயதில் அவள் அபராஜித பட்டத்தை பெறுவாள் என்று யாரும் நினைக்கவில்லை. தாரகிய வம்சத்தின் வரலாற்றில் இவ்வளவு இளம் வயதில் அபராஜித பட்டத்தை பெறுவது இது இரண்டாவது முறையாகும். இதற்கு முன் சமரன் தான் தனது பனிரெண்டு வயதில் அபராஜித பட்டத்தை பெற்றிருந்தான். ஆனால் அதன் பிறகு சில மாற்றங்கள் நடந்து அவன் சக்தியை இழந்திருந்தான். இப்போது மேகராணிதான் தாரகிய வம்சத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த பெண்ணாக மாறிவிட்டாள். சமரன் உட்பட தாரகிய வம்சத்தை சேர்ந்த அனைவரும் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். ஆனால் கீழே நின்றிருந்த தரங்கினிக்கு மட்டும் இது பெரிய மகிழ்ச்சியை தரவில்லை. உள்ளுக்குள் மேகராணியின் முடிவைக் கண்டு ஆச்சரியப்பட்டாலும் அவள் அதை வெளிப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. இருபது வயது மட்டுமே நிரம்பிய ஒரு பெண் அபராஜித பட்டம் பெற முடியும் என்று அவள் கனவில் கூட நினைத்து பார்த்ததில்லை. அதே நேரம் சமரன் மனதிலும் அவளை பற்றிய பல சிந்தனைகளும் இருக்கத்தான் செய்தது. ஏனெனில் அவன் அமிர்ததாரா பானத்தின் உதவியோடு ஒரு வருடம் முழுவதும் கடுமையாக பயின்று பெற்ற சக்திகளை அவள் அமிர்ததாராவின் உதவி இல்லாமலேயே பெற்றுவிட்டாள் என்பதை அவனால் நம்ப முடியவில்லை. தனது தோழி அபராஜித நிலைக்கு உயர்ந்து விட்டாள் என்பதை நினைத்து ஒரு புறம் ஆனந்தமாக இருந்தாலும் மறுபுறம் தன்னால் அவளைப் போல அவ்வளவு எளிதில் அத்தனை சக்திகளை அடைய முடியவில்லையே எனும் ஏக்கமும் இருந்தது. மேகராணி கம்பீரமாக மேடையிலிருந்து இறங்கி தன் இருக்கையை நோக்கி நடந்தாள். அவள் மேடையிலிருந்து இறங்கியதும் முற்றிலும் திகைத்துப் போயிருந்த சமரனை பார்த்தாள். சிரித்துக்கொண்டே அவனுக்கு அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள். அவள் சமரனை பார்த்து இரு புருவங்களையும் உயர்த்தியபடி தனது சைகையின் மூலம் அவனது விமர்சனத்தை பெற விரும்பினாள். என்ன மேகா, அபராஜிதா ஆயிட்டேன்னு பெருமைப்படுறியா? நீ ஒன்னும் ரொம்ப பெருமைப்பட்டுக்க வேண்டாம். நீ அபராஜிதா ஆயிடுவன்னு ஏற்கனவே எனக்கு தெரியும். உன்னோட உழைப்பு, விடாமுயற்சி, பயிற்சி இதெல்லாம் உன்னோட இருக்கும்போது நீ எப்படி அந்த பட்டத்தை அடையாம இருக்க முடியும்? ஒருவேளை உனக்கு அது கிடைக்கலன்னா தான் ஆச்சரியமே தவிர இதுல ஆச்சரியப்பட எதுவும் இல்லை என்று சொல்ல அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. இருவரும் அடுத்தடுத்த போட்டியாளர்களை கவனிக்கத் தொடங்கிவிட்டார்கள். தாரகிய வம்சத்தை பொறுத்தவரை இருபது முதல் இருபத்தைந்து நபர்கள் மட்டுமே ஏழு நட்சத்திர சக்திக்கு மேல் அடைந்திருந்தனர். நேரம் செல்ல செல்ல மற்றவர்களின் முடிவுகளும் வந்தன. மேகராணிக்கு பிறகு வந்தவர்கள் அனைவரும் ஏழு நட்சத்திரங்களை பெற தவறிவிட்டனர். இதன் காரணமாக பயிற்சி மைதானத்தில் கடினமான சூழல் நிலவியது. தோல்வியடைந்தவர்களின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. ஆனால் மற்றவர்கள் தோல்வியடைவதை கண்டபோது அவர்களுக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. ஏறக்குறைய எல்லாருமே போட்டியில கலந்து முடிச்சிட்டாங்க. இன்னும் என்ன போல ஒரு சிலர் மட்டும்தான் மீதம் இருக்காங்க. நம்ம வம்சத்திலிருந்து மொத்தமா ரெண்டு பேர் மட்டும்தான் எட்டு நட்சத்திர சக்தியை அடைஞ்சிருக்காங்க. மேகாவை தவிர வேற யாருமே அபராஜித பட்டம் பெறல. அப்படின்னா நம்ம நாட்டுல வீரர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருதா என்று நினைத்து கொண்டே பார்த்து கொண்டிருந்தான் சமரன். அப்போது மேடையிலிருந்து ஒரு பெயர் ஒலிக்கப்பட்டது.
அடுத்து போட்டியில் இறுதியாக கலந்து கொண்டு தனது நட்சத்திர சக்தியை வெளிப்படுத்த வருபவர் நமது பாஞ்சால நாட்டின் இளவரசன் சமரன் என்று உரத்த குரலில் உரக்கச் சொல்லி அழைத்தார் அறிவிப்பாளர். மேகராணி சமரனை பார்த்து, சமரா, இப்போ உன்னோட அவகாசம், போ போய் உன்னோட சக்தியை நிரூபிச்சு காட்டு என்று நம்பிக்கை அளித்தாள். மேடையை பார்த்த சமரன் ஆழ்ந்த மூச்சை இழுத்து சுற்றியிருந்தவர்களை ஒரு முறை பார்த்தான். நிகண்டன் சட்டென தலையை உள்ளிழுத்துக் கொண்டு கூட்டத்துக்குள் மறைந்து கொண்டான். கூட்டத்தினர் யாரும் அவனுக்காக குரல் எழுப்பி அவனை உற்சாகப்படுத்தவில்லை. அவன் தோல்வியடையப் போகிறான் என்பது அங்கிருந்த இளைஞர்கள் அனைவருக்கும் தெரியும் என்பது போல அவர்களின் முகபாவனைகள் இருந்தது. அதை சமரனால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அவர்களின் எண்ணங்களை பொருட்படுத்தாமல் சமரன் மேடையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். நடந்து கொண்டே மேடைக்கு அருகில் வந்தபோது அவனது பார்வை மேடையில் அமர்ந்திருந்த தனது தந்தையின் மீது விழுந்தது. அருணேந்திரரை பார்த்ததும் சமரனின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. மேடையில் ஏறி சுமிருதி பீடத்துக்கு அருகில் நின்று கொண்டான். மீண்டும் ஒருமுறை ஆழ்ந்த மூச்சை இழுத்து கண்களை மூடிக்கொண்டான். பிறகு அவன் கண்களை திறந்தபோது அவனிடமிருந்து வேறு விதமான ஒளி வெளிப்பட்டது. அந்த ஒளியை அங்கிருந்த சிலர் உணர்ந்தனர். அவர்கள் சற்று அதிர்ச்சி அடைந்தனர். அதே சமயம் மேடையில் நின்றிருந்த அறிவிப்பாளர் கூட பரிதாபமாக சமரனையே பார்த்து கொண்டிருந்தார். ஏனெனில் கடந்த மூன்று ஆண்டுகளில் அவனது சக்திகள் பலவீனமடைந்து வருகிறது என்பது அங்கிருக்கும் அனைவருக்குமே நன்றாக தெரியும். மேலும் இம்முறை சமரன் போட்டியில் தேர்ச்சி பெற தவறினால் அவனால் மீண்டும் தேர்வில் பங்கேற்க முடியாது. மைதானத்தில் இருந்த அனைவரின் பார்வையும் சமரன் மீது குவிந்திருந்தது. அவன் தன் கையை உயர்த்தி மெதுவாக தூணில் வைத்துக்கொண்டே மேகராணியை பார்த்தான். மேகராணி தனது பார்வையினாலேயே அவனுக்கு தைரியம் அளித்தாள். தூணில் கை வைத்து கண்களை மூடியவுடன் அனைவரின் கண்களும் அந்த தூணையே பார்க்க ஆரம்பித்தன. அங்கே ஒரு மயான அமைதி நிலவியது. அனைவரும் கண்களை கூட சிமிட்ட மறந்து தூணையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த இடமே நிசப்தமாக இருந்தது. நிகண்டனும் அவனை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அவனது முடிவு என்னவாக இருக்கும் என்பதை அனைவரும் அறிய விரும்பினர். இதுதான் அவனுக்கு கிடைத்திருக்கும் கடைசி வாய்ப்பு என்பதை அவன் நன்கு அறிந்திருந்தான். பனிரெண்டு வயதிலேயே அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி பாஞ்சால நகரத்தின் இளம் அபராஜிதனாக இருந்த சமரன் தற்போது தனது முடிவை தெரிந்து கொள்ள தானே ஆர்வமாக காத்திருந்தான். மிக இளம் வயதிலேயே அவன் அபராஜிதன் பட்டத்தை பெறும்போது மக்கள் அவனை போர்க்கண்ட சிங்கம் என்று அன்போடு அழைத்தார்கள். ஆனால் கடந்த மூன்று வருடங்களாக அந்த சிறப்பான வார்த்தையை யாரும் அவனுக்காக பயன்படுத்தவில்லை. சில வினாடிகள் கடந்தும் அங்கே கூட்டத்தில் எந்த சத்தமும் எழவில்லை.
தூண்களை அதன் இடத்தில் பொருத்திய சமரன் மெல்ல கண்களை திறந்து நட்சத்திர சக்தியை பார்த்தான். ஆனால் அந்த தூணில் எதுவுமே தோன்றவில்லை. அனைவரும் அதைக் கண்டு அதிர்ந்து போனார்கள். அறிவிப்பாளரும் முகத்தை சுளித்தபடி தூணையே பார்த்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென அவன் கையிலிருந்து சக்தி வெளியேறி அந்த தூண் ஒளிரத் தொடங்கியது. அதன் ஒளி மிகவும் பிரகாசமாக இருந்தது. அது சிறிது மங்கிய பிறகு நட்சத்திரத்தின் எண்ணிக்கை தெளிவாக தெரிந்தது. ஏறக்குறைய எல்லா மக்களும் அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். அறிவிப்பாளரும் ஆச்சரியத்துடன் முடிவை அறிவித்தார். சமரன் ஏழு நட்சத்திர சக்தியை கொண்ட மாவீரன் இந்திர விழாவில் கலந்து கொள்ளும் தகுதியை பெறுகிறார் என்று உற்சாகமாக அறிவித்தார். சமரன் தேர்வில் தேர்ச்சி பெற்றதை எவராலும் நம்ப முடியாமல் அனைவரும் அந்த தூணையே பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது திடீரென அமைதியை கலைத்து, போர்க்கண்ட சிங்கத்தினால் எதையும் சாதிக்க முடியும் என்ற குரல் கேட்டது. மேடையில் அமர்ந்திருந்த அவனது தந்தை அருணேந்திரர் மகிழ்ச்சியுடன் ஒரு கோப்பை தேநீரை பருகினார். அவர் முகத்தில் ஒரு பெருமித புன்னகை இருந்தது. ஏழு நட்சத்திரங்களை எடுத்து வெற்றி பெற்று விட்டாய் என் மகனே, நீ நீடூடி வாழ்க என்று பெருமையோடு கூறினார். அவனது முடிவைக் கண்டு அருணேந்திரருக்கு அருகில் அமர்ந்திருந்த பெரியவர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். ஏனென்றால் ஒரே வருடத்தில் சமரன் மூன்று நட்சத்திரத்திலிருந்து ஏழு நட்சத்திரத்திற்கு உயர்ந்து விடுவான் என்று யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை. பெரியவர்கள் தங்கள் தோல்வியை ஜீரணிக்க சிரமப்பட்டனர். எனவே அவர்கள் அருணேந்திரரை பார்த்து, இதெல்லாம் நீ அதிக விலை கொடுத்து வாங்கின அந்த அமிர்ததாராவால தான், இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்குமா என்ன? எது எப்படியோ உன்னோட பையன் ஏழு நட்சத்திர சக்தியை அடைஞ்சதுக்கு வாழ்த்துக்கள் அருணேந்திரா என்று வஞ்சக வார்த்தைகளால் அவரை காயப்படுத்தினார்கள். அவர் புன்னகையோடு பதிலளித்தார். இதெல்லாம் அந்த அமிர்ததாராவால மட்டுமே சாதிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அமிர்ததாராவால பயிற்சியின் வேகத்தை வேணா அதிகரிக்க முடியுமே தவிர நட்சத்திர சக்தி உயர்ந்ததுக்கு காரணம் என் மகனோட கடினமான உழைப்பு தான். சக்தி இல்லாதவங்களால அமிர்ததாராவை எடுத்துக்கவே முடியாது என்றார் அருணேந்திரர். இதை கேட்ட முதியவர் எதுவும் பேசவில்லை. மறுபுறம் கூட்டத்தின் நடுவில் தரங்கினி சிவப்பு துணியால் முகத்தை மூடியபடி காணப்பட்டாள். அவள் தனது ஆச்சரியத்தை வெளிப்படுத்த விரும்பவில்லை. சமரன் தோல்வியடைந்து விடுவான் என்ற முழு நம்பிக்கையில் அவனை காயப்படுத்தி பேச வார்த்தைகளை தேடிக்கொண்டிருந்த சூரியோதயனுக்கும் இது மிகப்பெரிய அதிர்ச்சியாகவே இருந்தது. இது எப்படி சாத்தியம் என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டான். தூணின் மேல் ஒளிரும் பொன் நட்சத்திரங்களை பார்த்து சமரன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். ஆச்சரியப்பட்ட மக்களை பார்த்ததும் மூன்று வருடங்களுக்கு முன்பு மக்கள் தன்னை இப்படி திகைப்போடு பார்த்த காலம் நினைவுக்கு வந்தது. புன்னகைத்துக் கொண்டே மேடையில் இருந்து இறங்க முடிவு செய்தான். காலம் அவனுக்கு இப்போது நிறைய கற்றுக் கொடுத்திருந்தது.
மிடுக்கின்றி அமைதியாக நடந்து சென்று மேகராணிக்கு அருகில் அமர்ந்து கொண்டான். ஆனால் சமரன் அமர்ந்த பிறகும் பயிற்சி மைதானத்தில் அமைதி அப்படியே இருந்தது. அருணேந்திரர் தனது இருக்கையிலிருந்து எழுந்து பேசத் தொடங்கினார். போட்டியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். போட்டி வெற்றிகரமாக இனிதே நடந்து முடிந்தது. இனி போட்டியின் இறுதி கட்டத்திற்கு செல்லலாம். இந்த போட்டியில் தோல்வியடைந்தவர்கள் ஏழு நட்சத்திரங்களை பெற ஒரு அரிய வாய்ப்பு வழங்கப்படுகிறது. தோல்வியடைந்தவர்கள் வெற்றி பெற்றவர்களை சவாலுக்கு அழைக்கலாம். சவாலில் வெற்றி பெற்றால் ஏழு நட்சத்திர சக்தி கிடைக்கும். இல்லையேல் வரப்போகும் இந்திர விழாவில் பங்கேற்க முடியாது என்று அறிவித்தார். தோல்வியடைந்தவர்கள் கூட்டமாக மேடைக்கு அருகில் ஒரு பகுதியில் நின்று கொண்டிருந்தார்கள். ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஆறு நட்சத்திரங்களுக்கும் வித்தியாசம் உள்ள உலகம் இது என்பதை அவர்கள் நன்றாக அறிந்து வைத்திருந்தார்கள். ஆனால் இந்த சவாலே அவர்களுக்கு கிடைத்த கடைசி வாய்ப்பு. இதிலும் தோல்வியடைந்து விட்டால் அவர்களால் வரப்போகும் இந்திர விழாவில் கலந்து கொள்ள முடியாது. எனவே இந்த சவாலில் வெற்றி பெற ஒரு பலவீனமான போட்டியாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அனைவரும் விரும்பினர். இதனால் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்று நம்பினார்கள். மைதானத்தில் அமைதியாக அமர்ந்திருந்த சமரனின் கண்கள் அகல விரிந்தன. ஏனெனில் பெரும்பாலான மக்கள் தன்னை பார்த்து கொண்டிருப்பதை அவன் உணர்ந்தான். எல்லாரும் எதுக்கு என்னை இப்படி பார்க்கறாங்க? நான் தான் பலவீனமானவன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. என் கூட சவால் விட்டா சுலபமா ஜெயிச்சிடலான்னு நினைக்கிறாங்களோ என்னவோ என்று நினைத்து கொண்டான். மேகராணியும் அதை கவனித்து சமரனிடம், நீ ஒன்னும் கவலைப்படாத சமரா, நீ ஒரே வருஷத்துல ஓயாம உழைச்சு நான்கு நட்சத்திரங்களை கடந்துட்ட. ஆனா அது புரியாம இவங்க எல்லாரும் உன்னை பலவீனமான போட்டியாளரா தான் பாக்குறாங்க என்று ஆறுதலாக பேசினாள். அவங்க என்னை என்ன வேணா நினைச்சிட்டு போட்டும் மேகா, நேரம் வரும்போது அவங்களுக்கே புரிஞ்சிட போகுது என்று நம்பிக்கையோடு பதிலளித்தான் சமரன். அப்போது கூட்டத்திலிருந்து ஒரு இளைஞன் அமைதியாக மேடைக்கு அருகில் வந்து நின்றான். அவன் தன் கைகளை கட்டிக்கொண்டு சமரனை பார்த்து, சமரா, நான் உனக்கு சவால் விடுறேன், என்னுடைய சவாலுக்கு சம்மதமா என்றான். அங்கிருந்த பலர் செய்யவிருந்ததை அந்த இளைஞன் சட்டென செய்தான். ஆனால் இந்த இளைஞன் சமரனை சவாலுக்கு அழைத்து விட்டதால் மற்ற அனைவரும் வேறொரு போட்டியாளரைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுதான் விளையாட்டின் விதிமுறை. அந்த இளைஞனிடம் சமரன் எளிதில் தோற்றுவிடுவான் என்று கிட்டத்தட்ட அனைவருமே நம்பினார்கள். அதே சமயம் சமரன் அந்த இளைஞனை கவனமாக பார்த்தான். அவன் வேறு யாருமல்ல, அவனது தூரத்து சகோதரன் சூரியோதயனின் வலது கை என்பது நினைவுக்கு வந்தது. அப்போதுதான் இந்த சவாலுக்கு பின்னால் யாருடைய தந்திரம் இருக்கிறது என்பதை சமரன் புரிந்து கொண்டான். சூரியோதயனும் இந்த இளைஞனும் சமரனை பலவீனமானவன் என்று அவதூறாக பேசி கேலி செய்தது அவனுக்கு நினைவுக்கு வந்தது.
இவன் பல்லவனாச்சே, இவனை நான் எப்போதும் சூரியோதயனோட பார்த்திருக்கேன் என்று நினைத்து கொண்டான். ஆஜானுபாகுவைப் போல உறுதியான உடலோடு இருந்த பல்லவனை பார்த்து புன்னகையோடு, உன்னோட சவாலை நான் ஏத்துக்கிறேன் என்றான் சமரன்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.